நிலக்கடலை, வாழைப்பூ, முருங்கைக்கீரை மூணு சத்தான.
இல்ல இல்ல பொறு, நீ நாலு ஸ்டெப்பா சொல்ற சரியாவே.
சத்து மிக்க வேர்க்கடலை, வாழைப்பூ, முருங்கை முருங்கை இலை, முருங்கைக்கீரை எல்லாம்.
எப்போதும் போல கிழவுத்தூர் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
எழுபத்தொரு கேசரியா?
அண்ணே, ஏன் உங்கள் ஊரில் தான் செய்யல, வேறு ஊரில் செய்ய மாட்டாங்களா கேசரி?
ஏ நீ போ அங்க.
இதுதானே சொன்னீங்க. அது எனக்கு வயிறு வராது தம்பி. அருணாசி பழம் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
என்ன பழம்?
அருணாசி பழம்
அண்ணாசி அருணாசி பழம். போ போ அடுத்தது.
சொல்லுதான் ஆனந்தி.
நான் நீ தெளிவாக தெரியும், சிரிப்பாங்க வீடியோ பார்க்குறவங்க, அப்புறம் உங்களை தான் சிரிப்பாங்க.
அன்னாசி பழம்
அருணாசி பழம் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
என்ன நம்ம வீட்டுக்கு எப்போ அண்ணே, நம்ம வீட்டுக்கு எப்போ கொண்டு வராங்கம்மா அன்னாசி பழம்?
பைனாப்பிள்னு சொல்லு.
இனிமே கல்யாணத்துக்கு கொண்டு வருவாங்க, விருந்து கொண்டு வருவாங்க, நிச்சயதார்த்தம் கொண்டு வருவாங்க.
நிச்சயம் நிச்சயத்துக்கு அதை சொல்லலை நீங்கள்.
நம்ம தான் கொண்டு போகணும் எல்லாம், அவங்க கொண்டு வர மாட்டாங்க.
அவங்க எப்படி கொண்டு வருவாங்க? நம்ம தான் வரிசையோட கொண்டு போகணும்.
இரும்பு சத்து மிக்க வேர்க்கடலை, நட வேர்க்கடலை, வாழைப்பூ, முருங்கைக்கீரை எல்லாம் ரெடியாக இருக்கும். மூணும் சேர்ந்து ஒரே கூட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் சாம்பார், புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், முருங்கைக்கீரை, நிலக்கடலை பொரியல், வாழைப்பூ வடை, மாங்காய் இனிப்பு பச்சடி, பைனாப்பிள் கேசரி, தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த நான் மனோகரன். அவங்களுக்கு தான் வந்து இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதான மக்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
சப்ஸ்கிரைபரோட தங்கச்சியோட அப்பாவினோட ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லாம் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப காயெல்லாம் வெட்ட
வாங்க காயெல்லாம் வெட்டிடுவோம் வாங்க.
வாங்க காலையிலே உலை போட்டாச்சு. இப்போ வெந்நீர் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து அரிசி போடலாம். ஒரு குரூப்பு அரிசி கழுவுங்க, ஒரு குரூப்பு காய காய் எல்லாம் வெட்டுங்க.
அந்த அடுப்புல காலையிலே வந்து உலை போட்டாச்சு, தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ பருப்பு வேப்படுறதுக்கு வெந்நீர் எடுத்துக்குவோம்.
ஆனந்தி, காய்கறி எல்லாம் உலை முதல்ல வெட்டுங்க, நான் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
சாப்பாடு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம்.
வாழைப்பூ க வடைக்கு கடலைப்பருப்பு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. சாம்பாருக்கு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வடைக்கு வந்து வாழைப்பூ வெட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
தக்காளி கூடவே பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா அரை வேக்காடு வந்துட்டு இப்போ அது கூட வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா வ- வடிக்கிற பதத்துக்கு வந்துட்டு இப்போ வடிச்சிடலாம்.
ஒரு கொத்துக்குனாங்க நிறைய.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பாருக்கு வந்து காய்கறியை சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்காய்,
கத்திரிக்காய்
மாங்காய்
எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இந்த காய்கறி கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வாழைப்பூ கடலைப்பருப்பு வடைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் கலந்துட்டு காமிக்கிறோம். சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காயெல்லாம் ஒரு முக்கால் காய் வந்துடுச்சு. இது கூட கடைசியாக வந்து புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
வாழைப்பூ கடலப்பருப்பு வ- வடைக்கு வந்து மாவெல்லாம் பதஞ்சு எடுத்தாச்சு. வடை தட்டி எடுத்துக்கலாம்.
பார்த்த உடனே சாப்பிட தோணும். நாட்டு காய்கறி சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். பொல்லாங்க கூட்டுக்கு இப்போ சட்டி காஞ்சிக்கிட்டு இருக்கு, எண்ணெய் ஊற்றிடலாம்.
புடலங்காய் கூட்டுக்கு வந்து என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு வடை போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இப்போ வந்து உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பத்தான்ட்ட கொடுத்து பார்த்துடலாம்.
வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட உப்பு மஞ்சள் தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அத்தா, பாசி பருப்பும் பொடலங்காவும் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ கொண்டு வந்துட்டேன். பாசி பருப்பு பொல்லாங்க சேர்த்துக்கலாம். அதோட
இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த புடலங்காவில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்கும்.
கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ ஒரு ஆகாட்டி இது கையெல்லாம் கரையாக இருக்கும்.
இந்தாங்க உங்களுக்காக வடை கொண்டு வந்திருக்கேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. அப்படியே வச்சுக்கோங்க பிளேட்டோட.
சரி, எடுத்து வை.
வடை சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, லேசாக சேருங்க.
அத்தா சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு மட்டும் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மாவு வந்து பசஞ்சிடலாம். வடையெல்லாம் ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு.
கலாக்கா வடையா?
ரஷ்யாக்கா போடுற வடை.
கலாக்கா அரிக்கிறது.
பொடலங்காய் கூட்டுக்கு சாம்பாருக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் தம்பி.
சரி போயிட்டு வாங்கண்ணே, பத்திரம் போயிட்டு வந்திருக்கேன்.
ஏன்னா வண்டியில் போறியா, அதில் போகிற?
முருங்கைக்கீரை நிலக்கடலை பொரியலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையும் நிலக்கடலையும் தான் சேர்த்து பொரியல் பண்ணலாம்னு நினச்சோம். வாழைப்பூ வந்து வடைக்கு போக மீதி உள்ள பூ மிச்சம் இருக்குது, அந்த பூவையும் சேர்த்து பொரியல் பண்ண போகிறோம். இன்னைக்கு மூணும் பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை, முருங்கைக்கீரை, வாழைப்பூ இது மூணு சேர்த்து தான் இன்னைக்கு பொரியல் பண்ண போகிறோம். இது கூட ஊற வச்ச பச்சை நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூட வெட்டி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம ரெண்டும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். வாழைப்பூ, நிலக்கடலை எல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துடுச்சு. இது கூட இடிச்சு இடிச்சு வச்ச ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து இந்த மாதிரி இடிச்சு சேர்த்துக்கங்க. எண்ணெயில சேர்த்துக்கணும்னா அந்த வாசம் இருக்காது. இந்த மாதிரி பச்சையாக தான் சேர்க்கணும்.
இது கூட முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம்.
பருப்பு பொடலங்காய் நல்லா வெந்துடுச்சு. தேங்காய், சோம்பு, சீரகம் அரைச்சிருக்கிற பொடலங்காயோட சேர்த்துக்கலாம்.
கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ அதோட தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கறதுக்கே செமையாக இருக்கு. சத்தான பொரியல். நிலக்கடலை வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
பைனாப்பிளை இப்போ சீவிக்கலாம்.
எதுக்குண்ணா இது?
இது வந்து தம்பி கேசரி செய்ய போகிறோம், பைனாப்பிள் கேசரி.
ம்
இதனால் இது பிராணியை மேலே இருக்கிற பட்டையெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். அதை
நாவில் நீர் சொட்டும் பொல்லாங்கா கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
பாருங்க, எல்லா வடையும் எடுத்தாச்சு. இதான் லாஸ்ட் வடை. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்குது பாருங்க வடை.
வாழைப்பூ வடை இல்லை.
ம்.
மாங்காய் பச்சடி தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
எண்ணெய் சட்டி சூடாயிட்டு மாங்காய் பச்சடி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட சோம்பு ஜீரகம் மூணு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்க சாம்பார் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
மாங்காய் பச்சடிக்கு என்ன நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அது கூட மாங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு வந்து பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வாழைக்காவை சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறாலாம்.
மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறாலாம்.
இது கூடவே இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுறலாம்.
இனிப்பு பத்தாலும் அது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால மறுபடியும் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கு.
பைனாப்பிள் கேசரிக்கு பைனாப்பிள் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
அறுசுவையான மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பார்க்கறதுக்கே எப்படி இருக்கு. இப்போ இறக்கிடலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் ஒரு முக்கால் வெக்காடு வந்துச்சு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறாலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம் காற்று போகாமல்.
வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
லாஸ்ட்டாக சாம்பாருக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
செம்மையாக இருக்குது தம்பி சாம்பார். போடி அலைய தூக்குதாப்பா. கடைசியாக வந்து பச்சை மல்லித்தலை சேர்த்துக்கலாம்.
பைனாப்பிள் கேசரிக்கு வந்து ரவா வதக்கி எடுத்துக்கலாம். நெய்யிலேயே ரவா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா கட்டிப்படாது கேசரி கிண்டும் போது.
கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கேன். இது கூட பைனாப்பிள் சேர்த்துக்கலாம்.
இல்லை வலிச்சு விட்டுறேன்.
என்ன இருக்கு?
செமையாக இருக்குது தம்பி பார்க்குறதுக்கு. கொதிக்கிறப்ப நல்ல வாசமாக இருக்குது தம்பி. இந்த பைனாப்பிளோட வாசம் பூரா இந்த புகையை கொதிக்கிறதுலே போயிரும்பு இருக்க, அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கு.
கேசரிக்கு வந்து பைனாப்பிள் சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட நெய்யில் வறுத்து வச்ச ரவாவை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டு. சீனியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
ம் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் கொண்டு ஆனந்தி.
இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆ எப்படி இருக்கு வாசம்?
தம்பி வாசம் நிற்க முடியலங்க. கேசரி வாசம் இல்லை, எனக்கு பைனாப்பிள் வாசம் தான் நிற்க முடியல. இது பேர் பைனாப்பிள்பாங்க, கிராமத்தில் என்னென்னா அருணாச்சி பழம்பாங்க.
கடைசியாக முந்திரி சேர்த்து இறக்கிக்கலாம்.
முந்திரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பைனாப்பிள் கேசரி ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். தும்பப்பூ போல் வெள்ளை சோறு ரெடியாக இருக்குது.
என்ன சொன்னது?
வெள்ளை சோறு தம்பி. வெள்ளை சாப்பாட்டுக்கு ஏற்ற அனைவருக்கும் பிடித்த கத்திரிக்காய் மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடியாக இருக்குது.
சத்தான பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு ரெடியா இருக்கு.
இரும்பு சத்து மிக்க முருங்கைக்கீரை, வாழைப்பூ, நிலக்கடலை மூணும் சேர்த்து செஞ்ச வாழைப்பூ பொரியல் ரெடியாக இருக்குது. இது சாப்பாடு கூட இது சாப்பிட்லாம், தனியாக கூட சாப்பிட்லாம், சுண்டல் மாதிரியே இருக்கும்.
அன்னாசி பழம் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வீட்டுக்கு எப்போ கொண்டு வராங்கன்னு அன்னாசி பழம்?
நம்ம கல்யாணத்துக்கு கொண்டு வருவாங்க, விருந்து கொண்டு வருவாங்க, நிச்சயதார்த்தம் கொண்டு வருவாங்க.
நிச்சய நிச்சயத்துக்கு அதை சொல்லலை நீங்கள்.
நம்ம தான் கொண்டு போகணும் எல்லாம், அவங்க கொண்டு வர மாட்டாங்க.
நம்ம தான் வரிசையோட கொண்டு போகணும்.
சூப்பரான மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
சாம்பாருக்கு ஏற்ற காரசாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியா இருக்கு. பாக்குறப்பே பட்டையை கிளப்புது பாருங்க.
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வாழைப்பூ வடை ரெடியா இருக்கு.
இதெல்லாம் குடுக்கறதுக்கு பாக்கு தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட் எல்லாம் ரெடியா இருக்கு.
சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொண்டு வந்துருவோம்.
சாப்பாடுல கார்ல ஏத்திடலாம்.
குடிங்க குடிங்க.
நல்லதுதான்.
ஆ பிடிங்க, எல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த நான் மனோகரன். அவங்களுக்கு தான் வந்து இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
ஆ லைனாக கொண்டு வாங்க, அழகாக கொடுத்துடலாம்.
தம்பி நல்லா இருக்கா?
அக்கா, அக்கா, தண்ணி விடாக்கா இந்த புள்ளைக்கு. இந்த புள்ள புள்ளைக்கு தண்ணி குடுக்கல இந்த புள்ளைக்கு.
பத்து பஞ்சு ஆளே சாப்பிடுவாங்க. வயிறு பத்து நாள் சின்னது.
ஒரு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு பாத்திரத்துல கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல கொடுத்துட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க அண்ணா, டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த நான் மனோகரன். அவங்களுக்கு தான் வந்து இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நான் மனோகரன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க. இவங்களுக்கு என் குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொல்றது மாதிரியா மறக்காம செஞ்சிருங்க.